முதல் செய்தியாக தமிழக வெற்றி கழகம், நடிகர் vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சி துவங்கப்பட்டு இரண்டாண்டு நிறைவு விழாவை இன்னைக்கு மகாபலிபுரத்தில் ஒரு பிரைவேட் ஹோட்டலில் நடத்தியிருக்காங்க. அது கூடவே இந்த மும்மொழி எதிர்ப்பு கொள்கை, ஹிந்திக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய தீர்மானம், அதுக்கு GetOut இயக்கம்னு ஒன்று தொடங்கி வச்சிருக்காரு. இந்த இரண்டாண்டு நிறைவு கூட்டத்திற்கு பிரசாந்த் கிஷோர் சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டிருக்கிறார். இந்த GetOut இயக்கத்துல நடிகர் vijay அவர்கள் சைன் போடுறாரு. அடுத்தடுத்து இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், நிர்வாகிகள்லாம் சைன் போடுறாங்க. அப்போ பிரசாந்த் கிஷோரையும் சைன் போட கூப்பிடுறாங்க. இல்லை நான் பண்ணல அப்படிங்கிற மாதிரி அவர் கையை காட்டுற செய்கை காட்டக்கூடிய வீடியோ வெளியில வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
முதல் கோணல் முற்றும் கோணல் அப்படிங்கிறது மாதிரி இதை எடுத்துக்கிறதா அப்படின்னு தெரியல. ஜான் ஆரோக்கியசாமி அவர் ஏற்கனவே பிரசாந்த் கிஷோர் அவர்களோடு இந்த எலெக்ஷன் சம்பந்தமாக இந்த இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பண்றது அப்படின்னு அவரை வைத்து தான் ஆரம்பத்தில் vijay கட்சி வந்து கட்டமைப்பு மற்ற மற்ற விஷயங்கள்லாம் சொன்னது. இதற்கு மத்தியில் அவருக்கும் புசி ஆனந்துக்கும் பிரச்சனை, புதுசாக அப்பொழுது ஆதவ் அர்ஜுனா வந்ததுனால அதுக்கான ஒரு சிக்கல் அப்படின்னு இது சம்பந்தமாக நிறைய ஆடியோ லீக் ஆனது. அந்த இஷ்யூலாம் ஒரு பக்கம் போனது. ஆனால் இன்றைக்கே அந்த மீட்டிங்கில் அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறது மாதிரி ஆதவ் அர்ஜுனா எங்களுக்குள்ளார எந்த பிரச்சனையும் இல்லை, குறிப்பாக ஆளும் கட்சி இது சம்பந்தமாக பெரிய அளவில் பூதாகரமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் இதை ஒவ்வொன்றாக வெளிக்கொண்டு வந்து அது விஷயமாக ஊடகங்களில் டிபேட் ஏற்படுத்தக்கூடிய வகையில் பேசுகிறாங்க. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஆதவ் அர்ஜுனா பேசினது ஒரு பக்கம். ஆதவ் அர்ஜுனா வந்த பிறகு உடனேயே பிரசாந்த் கிஷோர் அவர்கள் உடனே அவரை கொண்டு வந்துருவார். அதாவது இதிலிருந்து ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக தெரியுது, திமுகவுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்தவர் தான் பிரசாந்த் கிஷோர் கடந்த தேர்தலில். அதை கொண்டு வந்ததும் ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு அவர் பொதுவெளியில பேசியிருக்கிறார். இல்ல இல்ல அது நாங்களே எங்க மாப்பிள்ளையே பார்த்துக்கிட்டாருங்கிறது மாதிரி இவங்க கட்டமைச்சாங்க. ஆனாலும் இப்பொழுது ஆதவ் அர்ஜுனா vijay கட்சிக்கு வந்த பிறகு உடனே நான் இனிமேல் இந்த தேர்தல் விஷயமாக இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒர்க்கெல்லாம் பண்ண மாட்டேன், ஏன்னா நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், இப்போதைக்கு எதுவும் பண்றதுக்கான ஐடியா இல்லைன்னு சொன்ன பிரசாந்த் கிஷோர் இப்பொழுது இதை ஒத்துக்கிறார் அப்படின்னா அவரை கன்வின்ஸ் பண்ணக்கூடிய அளவிற்கு ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு அப்படிங்கிறத ஒரு மேலெழுந்த வாரியாக நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஒண்ணு, அதுல நான் சைன் பண்ண மாட்டேன். அதாவது அந்த போர்டுல, அந்த கேம்பெயின் போர்டுல என்ன வச்சிருக்காங்கன்னா, நீ அடிக்கிறது மாதிரி அடி, நான் அழுகிறது மாதிரி அழுகிறேன் அப்படின்னு சொல்லி ஆளும் திமுக அரசும் மத்தியிலே இருக்கக்கூடிய பாஜகவும் இரட்டை வேடம் போடுகிறார்கள், ரெண்டு பேருக்குள்ளார ரெண்டு பேருமே கூட்டு களவாணிகள் அப்படிங்கிற விஷயம் சொல்லி தான் இந்தி திணிப்புக்கு எதிராக மும்மொழிக்கு எதிர்ப்பு அப்படின்லாம் சொல்லி இந்த GetOut அப்படின்னு கேம்பெயின் ஆரம்பிக்கிறாங்க. அதை ஸ்பெசிஃபிக்காக அவர்கிட்ட சொல்லும் பொழுது அவர் என்னன்னு அவர்கிட்ட டீட்டெயில் கேட்குறாரு. இதை சொன்ன உடனே நம்மள்கிட்ட வராதிங்க, இது உங்களுடைய அரசியல் நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிறது மாதிரி. ஸோ ஃபர்ஸ்ட் இருந்த மூஞ்சில் அரைஞ்சது மாதிரியான ஒரு பதிலை பிரசாந்த் கிஷோர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். ஒன்று, பிரசாந்த் கிஷோர் சொல்லும் பொழுது ரொம்ப அழகாக ஒரு விஷயத்த சொல்றாரு. வாரிசு அரசியல் இப்போ சமீப காலமாக ஆளும் அரசுக்கு ஆதரவாக, ஏன் அதுல ஒரு அணி பிரிவு போல செயல்படக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்லாம் வாரிசுங்கிறது என்ன தப்பு அப்படின்னு சொல்லி அதுக்கு முட்டு கொடுக்கறது மாதிரி பல டிபேட்ஸ் பண்றது, அது சம்பந்தமாக அதற்கு ஆதரவாக பேசக்கூடியவர்களை அழைச்சிட்டு வந்தே பேசுறது, அதெல்லாம் பேசுறதை பார்க்கிறோம். ஆனா இந்த வாரிசு குறித்து அழகாக பிரசாந்த் கிஷோர் கோடிட்டு காட்டியிருக்கிறார். கபில் தேவ், கவாஸ்கர் இவங்கெல்லாம் ஒரு நேரத்தில் கிரிக்கெட்ல பெரிய ஜாம்பவான்களாக இருந்தார்கள். கபில் தேவுடைய மகன்களும் கவாஸ்கருடைய மகன்களும் மட்டும்தான் கிரிக்கெட் விளையாடணும்னு ஒரு சூழல் இருந்ததுன்னா நமக்கு சச்சின் டெண்டுல்கர் கிடைத்திருப்பாரா, தோனி கிடைத்திருப்பாரா? பிரிந்த ஒரு பகுதியை சார்ந்தவர் தான் அப்படிங்கிறத நாளைக்கு அவர் இப்பொழுது ஐபிஎல்ல வெற்றி கொடி நாட்டியிருக்கிறார். இப்ப அவருக்கு எதிராகவே நான் இருக்கணும் அப்படிங்கிறப்ப அந்த தேர்தலையும் கூட நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிறது போலெல்லாம் அவர் பேசியிருக்காரு. காரணம், நமக்கு அந்த வாரிசு அரசியலை பற்றிய அந்த புரிதல் நமக்கு சரியாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜய் பேசும் பொழுது மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை பேசுறாரு. இங்கே நடக்கக்கூடிய திமுக பாஜகவுக்கு எதிராக இந்த மொழி அரசியல் சம்பந்தம், இது வந்து எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை போட்டுக்கிறது மாதிரி இருக்கு. சோசியல் மீடியாவை பார்த்தா ஹேஷ்டேக் மூலமாக சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். ரைட்டு, புரியுது. உதயநிதி GetOut மோடின்னு சொல்லும் பொழுது நாங்கள் GetOut Stalin நாளைக்கு காலையில் நான் ஆரம்பிக்கிறேன், என்ன நடக்குதுன்னு பாருங்கன்னு அண்ணாமலை சொன்னார். அந்த போட்டியிலே அண்ணாமலை ஜெயித்து விட்டார் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம் இருக்குது. பாஜகவால சோசியல் மீடியால பெரிய அளவு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். தோ தமிழ்நாட்டில் ஆட்சியில இல்லைன்னா கூட அவங்களால அதை சாதித்து காட்ட முடியுங்கிறது ஒன்று ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒன்று, இப்போ இவர்களை போல பிரசாந்த் கிஷோரோ ஜான் ஆரோக்கியசாமியோ அழைச்சிட்டு வந்ததெல்லாம் இங்கே ஒன்றும் பண்ணல. சுயமாக பாஜகவிற்கு ஆதரவாக இருக்கிறவர்கள் களமாடி தான் சோசியல் மீடியால இந்த ட்ரெண்டிங்க்கு கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று. அடுத்ததாக என்ன சொல்றாருன்னா, நமக்கு தெரியும், ஒன்று GetOut மோடி ஒரு பக்கம், GetOut Stalin ஒரு பக்கம் இருப்ப நடுப்புற சந்துல சிந்து பாடி அடுத்த 2026 சிஎம் விஜய்னு தவெக ஆட்களும் வந்து சமூக வலைதளங்கள்ல அவங்க புதுசா ஒரு ட்ரெண்டிங் கொண்டு வந்ததையும் நம்ம பாக்குறோம். சரி, ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்திருக்கு, நீ யாரா அந்த காமெடி பீஸ் அப்படிங்கிறது மாதிரி தான் சோசியல் மீடியால கேட்டாங்க. இப்போ உங்க ஆட்கள் ஏன் இப்போ அந்த சண்டைக்கு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதுக்கு விஜய் பதில் சொல்வாரான்னு தெரியல. பல விஷயங்கள் விஜய் பேசி இருக்கிறார். ஆனா மொழி அரசியல் அவரும் எப்படி பேசுறாருங்கிற பாக்குறோம். இந்தி திணிப்பு அப்படின்னா ஏன்னா இப்ப இன்னைக்கு காலையிலேயே வந்து ஒரு வழிகாட்டிகள், கொள்கை வழிகாட்டிகள்னு ஒரு ஏஐல தயாரான ஒரு வீடியோ போடுறாங்க. அதுல வந்து அம்பேத்கரும் ஈவேராவும் இவர் கையை பிடிச்சிட்டு தோல் மேல, இது வந்து நமக்கு வந்து காமெடியாக இருக்குது. எப்போவோ இறந்து போன ஈவேரா, அம்பேத்கர், ஓகே, இவங்க கான்ஸ்டியூஷன்ல இது பண்ணியிருக்காங்க, இவர் திகாவுக்கு ஏதோ ஒரு பங்களிப்பு செய்திருக்கிறார், ஜாதியை ஒழிச்சிருக்காருன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா தினமும் இப்போது வரை ஜாதி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குங்கிறது ஒரு பக்கம். ஆனா இவர்களை கொள்கை வழிகாட்டி அப்படின்னு வச்சுக்கிட்டு அதை காமெடியாக ஒரு ஏஐல ஒரு வீடியோ வச்சுட்டு இது மக்களுக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறது தெரியல. மொழி அரசியல் செய்து கொண்டிருக்கிறது திமுக. அதை ஒட்டியே நானும் மொழி அரசியல் செய்வேன்னு தொடங்கிய தவெகவிற்கு அவங்களுடைய கொள்கை வகுப்பாளர், தேர்தல் கொள்கை பகுப்பாய்வு செய்து அவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பண்ணக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அவங்க தலையில கொட்டி இருக்கிறார். அப்படிங்கிற பொழுது இது ஓட்டு வாங்கி கொடுக்காது, இது செல்லுபடியாகுது. ஏன்னா அவருடைய இது யூஎஸ்பி, யூனிக் செல்லிங் பிரைஸ். நீ ஒரு விஷயத்தை, எந்த விஷயத்தை கையில் எடுக்கிற, அது வந்து மக்களுக்கு போய் சேருமா, அதன் மூலம் உனக்கு ஓட்டு வாங்கி தருமா, இதை வந்து ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணக்கூடியவர் தான் பிரசாந்த் கிஷோர். அவரு மேடையிலே சொல்லிட்டார், இது உனக்கு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, ஆனா இதை போய் நீ கேம்பெயின் ஆரம்பிச்சிருக்கடா முட்டா பயலேன்னு சொல்லாமல் சொல்லி இருக்கிறார் அப்படின்னு தான் நான் இதை புரிஞ்சுக்கிறேன்.